ஹையர் டிவியுடைய பேனல் போச்சுன்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இவர் அந்த போன பேனலையே சரி செய்திருக்கார். ஒரு காப்பு ஐசி எரிஞ்சிருக்குது. அந்த எரிஞ்சதை இவர் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அதுக்கு ஒரு சர்க்கியூட் போர்டு போட்டு பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காரு. ஸோ 55 இன்ச்சு புதுசு போடணும் அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளவு தேவைப்படுங்க? 28,000 ரூபா வேணும். ஆனால் எவ்வளவு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரெடி பண்ணியிருக்காரு. ரெடி பண்ண விலையெல்லாம் இப்போ சொல்ல வேண்டாம், ஏன்னா அது பல தொழில்காரருக்கு ரிஸ்க் ஆயிரும். கண்டிப்பாக 28,000 ரூபா வராது இருக்கிற பேனலையும் ரெடி பண்ணியிருந்தான். ஸோ அது ஒன்று மட்டும் கிடையாது. ஸோ இங்கே பாருங்கள், இதுவும் சர்வீஸுக்கு வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அங்கே எத்தனைங்கிறதையும் பாருங்கள். இதோ பேனல்கள் எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். செகண்ட்ஸு புதுசுன்னு எல்லாம் அத்தனையும் இருக்குது. ஸோ 32 இன்ச்சு, 40 இன்ச்சு, 43 இன்ச்சு, 50, 55, 65, 75ன்னு எல்லாமே இருக்குது. இதோ இப்போ நம்ம சர்வீஸுக்கு கொண்டு வந்தது 32 இன்ச்சு புது சாம்சங் பேனலு பர்ஃபெக்டாக போட்டிருக்காங்க. அடுத்து தாம்சனுக்கு பேனல் மாட்டிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கொரியர் பண்ணி விடலாம். கொரியர் பண்ணுனா அற்புதமாக இங்கே வந்து சேரும். ஸோ வந்து சேர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிரித்து அவர் சர்வீஸ் பண்ணிவிட்டு திருப்பி பக்காவாக பேக் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவார். ஸோ அப்படி தான் கொரியருக்கு தயாராக இருக்கக்கூடியது இது. திருப்பி அனுப்புறதுக்கு வந்திருக்கிறது இது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இதோ இதுக்கு எத்தனை 70 70ஆ 80ஆ பார்த்துக்குங்க. இதோ இங்கே ஒன்று இருக்குது பார்த்துங்க, எவ்வளோ பெரிய சைஸ்னுங்க. அப்பா இங்கே பாருங்கள், பூரா சும்மா குமுக்கான்னு இருக்குது. ஒரு வேலைக்காரர் திறமையாக இல்லைன்னா இத்தனை வேணால் வருமா? நல்லா யோசிச்சு பார்த்துக்குங்க. இது எதுக்கு சொல்ல வர்றோம்னா, அண்ணன் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாருன்னு சொல்கிறப்ப என்னங்க உலகத்தில் இல்லாத மெக்கானிக்கு அப்படின்னு கேட்டவங்க எப்பவுமே திறமையாளரை சுற்றி கூட்டம் இருப்பாங்க. அதுக்கு இடையில வந்து நம்ம செஞ்சுட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் வேலை. இதோ பேனல் புதுசுக பாருங்கள். இது எல்லாத்த விட என்னென்னா 4 லட்சம் ரூபா போட்டு பாண்டிங் மிஷினே மாட்டியிருக்காப்புல. இங்கே பாருங்கள், சரிங்களா? பாண்டிங் மிஷினு, பேனல்ஸு எல்லாம் இங்கே பாருங்களேன், பூரா 80 இன்ச்சு 90 இன்ச்சுன்னு பட்டாசாக மாட்டி வச்சுருக்காரு. ஏற்கனவே போன வீடியோலேயே நான் காண்பிச்சிருப்பேன் பாண்டிங்கு மிஷினு. இதோ தெரியுது இல்லைங்களா? கம்ப்ரஸரோடு இருக்குது. இதில் எல்லாம் தெரியும். பாண்டிங் பண்ணுறதை ஏற்கனவே காண்பிச்சிருப்பேன். இப்போ ஒரு வீடியோக்கு எடுக்கிறதுக்காக வந்தது. ஸோ இங்கேயும் பாருங்கள், பூரா இந்த பேனலில் பாருங்கள், இந்த இதெல்லாம் வந்து பாண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த போர்டுக்கு இதுக்கு உள்ளது காப் ஐசின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஐசிகளெல்லாம் இந்த ஸ்ட்ரிப்பும் அந்த கண்ணாடியும் வந்து இணைக்கிறதுக்கு பேர் தான் பாண்டிங்குங்கிறது. ஓகேங்களா? ஸோ எல்லாம் தெளிவாக பண்ணுவாங்க. எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகே, எனதருமை CCNews தமிழின் உறவுகளை உங்களுக்காகத்தான் இதுலேயும் எடுத்து போடுறேன். ஏற்கனவே மற்ற சேனல்களில் போட்டிருந்தாலும் ஒரு கடல் எல்இடி சர்வீஸ் கடல், எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஹையரு, சாம்சங்கு, தாம்சனு, கொடாக்கு, சரிங்களா, சோனி, டிசிஎல்லு, பிலிப்ஸு, ஒனிடா, இன்னி வந்து சாம்டானிக்குன்னு இப்போ ஒன்று புதுசாக வந்திருக்குது. அது என்ன டிவியாக இருந்தாலும் சரி, வியூ, சரிங்களா, இன்டெக்ஸு, விதவிதமாக இருக்குது. எல்லா டிவியும் சர்வீஸ் பண்ணுறாங்க. எனதருமை CCNews தமிழின் உறவுகளை, உங்களுக்கான லிங்க்கு வழக்கம் போல் நம்மளுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களுக்கு இவருடைய காண்டாக்ட் நம்பர் தரேன். ஏன்னா முந்தைய காணொளி போட்டு 40 லட்சத்துக்கு மேலே பார்த்து பயங்கரமான என்கொயரி, வேலை செய்ய முடியாத அளவுக்கு ஃபோன் அட்டன் பண்ணுறதே ஒரு வேலையாக போயிடுச்சு. அதில் நிறையா கால் பார்த்தீங்கன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, நிறையா கால் என்கொயரியிலேயே முடியுது. சும்மா ஒரு ஐடியா கேட்குறதாவே போயிட்டுருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேலை பாதிக்குது. அதனால் என்ன பண்ணிட்டோம்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, என்னோடய ட்விட்டர் அக்கௌண்ட்டோட லிங்க்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், யூடியூப் சேனலில், ஃபேஸ்புக்கில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்புங்க. ஸோ இப்போ யூடியூப்பில் பார்க்குறவங்க வாட்ஸ்அப் எண்ணு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்து வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்புங்க. நான் உங்களை கூப்பிட்டு கேட்டுட்டு உண்மையாக நீங்கள் வந்து எதுக்கு வர்றீங்க, சர்வீஸுக்கு தான் கூப்பிட்ருக்கிறீங்களாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்காக அந்த அவருடைய தொடர்பு என்ன தர்றேன். எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. ஒரு திறமையான ஒரு சர்வீஸ்காரரு, சரிங்களா? இதோ டெக் ஜோன் சர்வீஸ்னு அவருடைய பேர். அவர் வந்து மக்களுக்கு பலன் தரட்டுன்னு எடுத்து போட்டோம்னா அவர் வேலை செய்யறதுக்கு இல்லாமல் அவருக்கு சிரமமாயிருது. அதனால் நம்ம பண்ணுறதில்ல, ஓகேங்களா? தப்பாக நினச்சக்கூடாது. ஸோ இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கொரியர் அனுப்புகிறதும் நேரில் கொண்டாடுறதும் எல்லாம் சேர்ந்து இருக்குது. ஸோ நீங்கள் வெளியூர்லேருந்து எப்படின்னா அனுப்புறதுன்னு கேட்டவங்க, நானே அனுப்பிச்சு வாங்குறதா இருக்கிறது இருக்குது. நேரில் வர்றப்ப எனக்கு வேறு வேலை இருக்கிறப்ப வரையில் நான் நேரில் கொண்டாந்து பண்ணிட்டு போகிறேன். ஸோ நீங்கள் நானும் இன்னும் வந்து கொரியர் வர்றது, நான் என் வீட்டுக்கு கொரியர் வந்து அதை ஒரு அன்பாக்சிங் வீடியோவையும் காட்டுறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒன்று பேக் பண்ணி இன்றைக்கி கொரியர் உங்களுக்காகவே, நான் வண்டியிலேயே வந்திருந்தாலும் உங்களுக்காகவே என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கொரியர் பண்ண போகிறோம். கரெக்டாக கொரியர் பண்ணி ஸ்லிப்பை காண்பிச்சு அந்த ஸ்லிப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்லிப்பை நம்ம என்ன பண்ண போகிறோம், கொண்டுட்டு வீட்டுக்கு போய் எத்தனை நாளில் நம்மளுடைய ஆஃபீஸுக்கு வருது அப்படிங்கிறத பார்த்து அந்த ஆஃபீஸுக்கு வந்ததுக்கப்புறம் அதையும் அன்பாக்சிங் பண்ணி பத்திரமா தான் வந்திருக்குதா. குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேனலெல்லாம் உடையாமல் இந்த முன்னாடி இருக்குது இல்லைங்களா, ஸோ இதெல்லாம் உடையாமல் பத்திரமா தான் வருதா. நம்ம ரிப்பேர் ஆனப்போ அனுப்புறது பிரச்சனை இல்லைங்க, ரெடி பண்ணி வர்றது சரியாக வருமாங்கிறது தான் எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டில் இருக்கும். எப்படிங்க, இது அங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஆன் ஆகி நிற்கிது. ரெடி பண்ணுறது சரியாக வருமாங்கிறது தான் டவுட்டு. ஸோ இதெல்லாம் பக்காவாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, சென்னை முதல் கொண்டு நம்ம எல்லாத்துக்கும் கொரியர் அனுப்புகிறோங்க, தாராளமாக போயிட்டுருக்குது, நீங்கள் தான் பயந்துக்கிறீங்கிறாங்க. ஸோ இந்த பேனல் மட்டுமே தனியாக அனுப்புகிறேங்கிறார். எப்படிங்க, இவருடைய நண்பர்கள் அங்கெல்லாம் சர்வீஸுக்கு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் பேனல் கிடைக்காதப்போ இல்லை அங்கிருந்து இங்கே தேவைப்படுறப்போன்னு இந்த பேனலை மட்டுமே தனியாக நாங்கள் பேக் பண்ணி அனுப்புகிறோம். அப்புறம் அது எவ்வளோ பக்காவாக போகும்னு பாருங்கள். அப்போ டிவியோடு சேர்ந்து பேக் பண்ணி அனுப்புறது ஏன் போக முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாரு. ஸோ அதனால் எனதருமை CCNews தமிழின் உறவுகளை, ஜெம்சியிலேருந்து தான் இங்கே வந்திருப்பீங்க. இங்கே யாராவது புதிதாக வந்திருந்தீங்கனாலும் தைரியமாக நீங்கள் அனுப்பலாம். நான் என்ன தான் உங்கள் முன்னாடி எடுத்து சொன்னாலும், இந்த மாதிரி விதவிதமாக வீடியோ போட்டாலும், நீங்கள் அனுப்பிச்சு இவர்கிட்ட பேசி எப்படி சொல்லுவாங்க, ஒரு பொருளை கொடுத்து சர்வீஸ் பண்ணி வாங்குறது உங்கள் ஓன் ரிஸ்க்கு. எனக்கு இதுக்கெல்லாம் எந்த சம்மந்தம் கிடையாது. கமிஷன் பேசிஸ்லாம் நம்ம விளையாட போகிறதில்ல, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா 3 டிவிங்க 4 வருஷத்தில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி 3 டிவி ரிப்பேர் ஆயிடுச்சு. ஒவ்வொன்றும் 30,000 40,000ன்னு வாங்கி இப்போ தான் விலை குறைஞ்சிருச்சு. நான் வாங்கினப்போலாம் விலை ஜாஸ்தி. ஒவ்வொன்றையும் வாங்கி அது ரிப்பேர் ஆகி தூக்கி தூக்கி போட்டிருக்க முடியுங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். அது நம்மளை போல் நடுத்தர வர்க்க மக்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய இழப்பு. ஸோ இன்னும் என்ன மாதிரி தானே நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பலன் தரணும் அப்படிங்கிறதுக்காக போடுறது. கடைசியில் மற்ற சேனல்கள் மாதிரி பார்த்துக்கிட்டு இவங்க பணம் கொடுத்து இந்த அதாவது சர்வீஸ் பண்ணுறவங்க பணம் கொடுக்குறாங்க, நான் வீடியோ போடுறேன்னு நினச்சிடாதீங்க. அந்த பப்பெல்லாம் கிடையாது. என் சொந்த காசு செலவு பண்ணி வந்து நான் ஒவ்வொன்றையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். எனக்கு நல்லா பண்ணுறாரு, என்னை பின்பற்றுற நீங்கள் பல விஷயங்களுக்காக எங்களோட பேசியெல்லாம் நான் எங்கள் வீட்லேயும் டிவி ரிப்பேர் இருக்குன்னான்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கும் நல்லது நடக்கணுங்கிறதுக்காக போடுறது. ஸோ நம்ம நியூஸ் சேனல்லையும் சரி, நம்மளுடைய உணவு உடற்பயிற்சி ஜெம்சிலையும் சரி, பவுன் ஃபுட்ஸ்லேயும் சரி, யூனிவர்சல் விஸ்வகர்மாவிலையும் சரி, நம்ம என்ன பண்ணியிருப்போங்க, எந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கிடையாது. நான் இப்போ எந்த இடத்துல போய் பயன்படுத்துகிறேனோ ஒரு சேவையோ ஒரு பொருளையோ வாங்கி அதை வந்து உங்கள் முன்னாடி வைப்பேன். அப்படி வைக்கிறது தான் இது, சரிங்களா? அந்த எண்ண ஓட்டத்தில் பார்த்து பலன் பெறணும்னு உங்கள் முன்னாடி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம மாதிரி நடுத்தர வர்க்கங்கள் பலன் பெறுற மாதிரி செய்திகள். முதல்லயே நான் என்ன சொல்லியிருப்பேன் CCNews Tamil, நம்மை போல நடுத்தர வர்க்க மக்களும் ஏழை மக்களும் பலன் தர்ற மாதிரி செய்திகள். இப்போ இது ஒரு செய்தி வடிவில் ஏன் தர்றேன்னா, இப்போ இது தெரிஞ்சுக்கிட்டால் நீங்களும் வந்து ஒரு 30,000 ரூபாய்க்கு வாங்கின டிவியை ஒரு 5,000 10,000 ரெடி பண்ணால் மிச்சம் தானே 20,000 ரூபா. சரி, நீங்கள் புதுசே வாங்கிட்டீங்க, இன்னொரு ரூமில் இதை வச்சு பார்க்கலாமில்ல. இன்றைக்கெல்லாம் ஆண்ட்ராய்டு டிவி இருந்தால் மொபைல் இருக்கிற நெட்டையே கனெக்ட் பண்ணி எல்லோரும் பார்க்கலாம்ல. குழந்தைங்க படிக்கிறதுக்கு தனியாக ஒன்று கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் தூக்கி போடுறதுன்னா 1000 ரூபாய்க்கு எடுப்பாங்களா ரிப்பேர் ஆனதை? அது ஒரு 5,000 10,000 வேண்டாங்க. நீங்கள் ஒரு 40 இன்ச்சு டிவி ஒரு 10,000 ரூபா கொடுத்து செலவு பண்ணுறீங்கன்னே வைங்களேன். புதுசு வாங்கினா எவ்வளவு கம்மியாக இருந்தாலும் 35,000 ரூபா எல்லாம் வாங்க முடியுமா? 4Kல சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அது 10,000த்தில் இந்த மாதிரி ரெடி பண்ணி போட்டால் குழந்தைங்க படிச்சுட்டு போகுது, இல்லை உள்ள ஒரு ரூமில் இருந்துக்கிட்டு போகுதுங்கிற மாதிரி வேறு ஏதாவது தேவைக்காக பயன்படுத்தினா என்ன தப்பாக போச்சு? ஸோ போதும்னு நினச்சிக்கிறேன். உங்களுக்காக எல்லா தகவலையும் சொல்லிட்டேன். அப்போ ஃபைனலாக என்ன, எந்த மாவட்டத்திலிருந்து வேணாலும் இந்த மாவட்டத்துக்கு நீங்கள் கொரியர் பண்ணலாம். திருப்பி கொரியர் வரும், சரிங்களா? அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சு இதெல்லாம் ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டுக்குங்க. ஃபோனில் சொன்னாலுமே நேரில் கழட்டி பார்த்தா தான் தெரியும், சரிங்களா? இப்போ நீங்கள் காட்டுற ஃபால்ட்டுக்கு உள்ளே ஏதாவது எரிஞ்சிருக்குது, இல்லை இந்த இதுகளில் ஏதாவது பிஞ்சு இருக்குது, இதாக இருக்குதுங்கிறதெல்லாம் கழட்டி பார்த்துட்டு தான் ஃபைனல் ரேட் சொல்ல முடியும். இப்போ என்னங்க ஃபோனில் இவ்வளவு சொன்னீங்க, ரெண்டாவது இதில் அவ்வளோ சொன்னீங்கன்னு அவங்கள கேட்கக்கூடாது. ஏன்னா நானே ஆரம்பத்தில் வியூ 40 இன்ச்சு ஃபோனில் எல்லாம் வீடியோ எடுத்து அனுப்பிச்சேன்.
பேனல் ரெடி பண்ணிக்கலான்னாரு. வந்து பார்த்தோம், அது வந்து ரொம்ப எரிஞ்சிருந்தது. அது ரெடி பண்ண முடியாது. வேறு பேனல் மாற்றி தான் நான் வாங்கிட்டு போனேன். புரியுதுங்களா? நாலு அணத்தில் ஒன்று அப்படி தான் வாங்கிட்டு போனோம். மற்றதுக்கு பேனல் கிடச்சிது பாருங்கள், இதுக்கு புதுசு கிடச்சிது, நம்ம ரெடி பண்ணுறோம். ஆனால் மற்றதுக்கெல்லாம் கிடைக்காததுக்கு என்ன பண்ண முடியும்? ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். இன்னும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஆனால் அந்த கமெண்ட் உள்ளே வராது. ஆனால் நான் பார்ப்பேன். பார்த்துட்டு அதில் பதில் சொல்கிற மாதிரி இருக்கிற விஷயங்களுக்கு திருப்பி ஒரு வீடியோவில் பதில் சொல்கிறேன். நேரடியாகலாம் பதில் சொல்ல மாட்டேன். தேவைன்னா அந்த வீடியோவையும் பார்த்து பலன் பெறுங்கள். நான் உங்கள் Jemsi Guru, chief news editor of CCNews Tamil. நன்றி, வணக்கம் மக்களே.